Assalamu alaikum warahmatullah. Welcome back to my channel FASNA'S DIARY.
ஃபேமிலியோட சேர்ந்து ஒரு ட்ரிப் ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருந்தேன். ஸோ அதை வந்து ஒரு vlog மாதிரி ஷேர் பண்ணணும்னு சொல்லி தான் இந்த வீடியோவை நான் ஷூட் பண்ணேன். இது வந்து கிளிநொச்சிக்கு போகிற பயணம் உண்டு. கிளிநொச்சி ஆனையிறவில் உள்ள இப்போ ஒரு ட்ரெண்டிங்காக போகிற ஒரு பிளேஸ்ன்னு நினைக்கிறேன். இது வந்து Reechaன்னு சொல்லி தமிழர்களின் பண்பாட்டை அந்த வெளிக்கொண்டு வர மாதிரி ஒரு செட்டப்பில் வந்து இது செஞ்சுருக்காங்க. ஸோ அங்கே போய் பார்ப்போம் என்னதான் இருக்குது அப்படின்னு சொல்லி தான் இந்த பயணம் ஆரம்பித்தது. ட்ரிப் பண்ணாலே தெரியும் எவ்வளோ ஃபன்னாக இருக்குமென்னு சொல்லி. அதோட ஃபேமிலியோட போனால் சொல்ல தேவையில்லை. நாங்கள் ஒரு மினி பஸ்ஸில் வந்து 24 பேர் மாதிரி இந்த ட்ரிப்புக்கு வந்து போயிருந்தோம். எங்களோட ஃபேமிலி ஃபுல்லாகவும் வெளியில் கொஞ்சம் பேரையும் எடுத்து, அதாவது பஸ்ஸுக்கு சீட்டுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் பேரையும் எக்ஸ்ட்ராவாக எடுத்து தான் இந்த ட்ரிப் வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். போகிற வழி ஃபுல்லாகவே இப்படி அந்த காடோடு சேர்ந்து அந்த மரங்கள் எல்லாம் சேர்ந்து பார்த்துட்டு போகிறதுக்கு அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. நாங்கள் போன கிளைமேட் வந்து வெயில் இல்லை, மழையும் இல்லை, ரெண்டும் சேர்ந்த மாதிரி அந்த மப்பு மாதிரி ஒரு கிளைமேட் ஒன்று. அதனால வெயில் பெருசாக காட்டையில பயணமுமே மிச்சமும் நல்லா இருந்துச்சு. நாங்கள் போனது வந்து ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமை வந்து அவ்வளோ க்ரௌடாக இருந்துச்சு அங்கே. நாங்கள் வந்து எதிர்பார்க்கவே இல்லை அவ்வளோ க்ரௌடாக இருக்கும். தெரியும் தானே, சும்மா நார்மலாக வீடியோஸ் எல்லாம் பார்த்து யூடியூப்ல அப்படி தான் போனேன். அங்கே போனால் வந்து அப்படி க்ரௌடு. எங்களோட பஸ்ஸை நிப்பாட்டவே இடம் இல்லை. பஸ்ஸை வாசலை நிப்பாட்டி இறங்கின உடனே பஸ்ஸை வந்து எடுக்க சொல்லிட்டாங்க. அவ்வளோ க்ரௌட், பின்னுக்கு ஃபுல்லாகவே வாகனம் வந்துட்டே இருந்துச்சு. எதிர்பார்க்கவே இல்லை, உண்மைக்கும் அவ்வளோ க்ரௌடாக இருந்துச்சு. நான் வந்து போனது வந்து ஃபுல்லாகவே உலக மாதிரி ஷேர் பண்ணி எல்லாத்தையுமே கவர் பண்ணி ஒரு ஃபுல் வீடியோவாக ஷேர் பண்ணுவோம் அப்படின்ட்டு. ஆனால் அங்கே போனால் அவ்வளோ க்ரௌட் வந்து அங்கே வீடியோ ஷூட் பண்ணுறதுக்கு இந்த எப்படி அந்த அவ்வளோ க்ரௌடில் வந்து வீடியோ ஷூட் பண்ணவே இயலாமல் போயிட்டு இருந்தேன்னு சொல்கிறேனே. இதுக்குள்ளே போகும்போதே வந்து டிக்கெட் எடுத்து தான் போகிற மாதிரி வரும். டிக்கெட் வந்து பெரியவங்களுக்கு வந்து 300 ரூபா. 5 வயசுக்கு உட்பட்டவங்களுக்கு டிக்கெட் எடுக்கிறல்லன்னு நினைக்கிறேன். 5 வயசுக்கு உட்பட்ட பிள்ளைகளுக்கு எடுக்கல, பெரிய ஆட்களுக்கு மட்டுமே 300 ரூபா டிக்கெட் எடுத்து தான் நம்ம உள்ளே போகணும். போகிற எண்டர்லேயே வந்து உங்களுக்கு முன்னுக்கே சின்ன பிள்ளைகளுக்கு வந்து ஏற்ற மாதிரி ஃபிஷ் எல்லாம் வச்சு, அது வந்து பொதுவாகவே சின்ன பிள்ளைகளை கவர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். பட் நம்மளுக்கு என்ஜாய் இல்லையான்னு கேட்டால் அப்படி இல்லை, ஃபுல்லாகவே நம்மளும் ஃபன் பண்ணிட்டு வர மாதிரி தான் அந்த செட்டப். இது வந்து பெரிய ஒரு வளாகம். வளாகம்னு சொன்னால் அது நடந்து அதை பார்க்கவே இயலாது, அவ்வளோ பெரிய வளாகம். அப்போ முன்னுக்கே அங்கே வாகனங்கள்லாம் வச்சிருப்பாங்க. நம்ம தேவைன்னு சொன்னால் ட்ரெண்டுக்கு மாதிரி நம்ம எடுத்துட்டு போகலாம். சைக்கிள் தேவைன்னு சொன்னால் எடுக்கலாம். அடுத்து வந்து அந்த சார்ஜர் பைக் எல்லாம் இருந்துச்சு, பெரிய பெரிய வாகனங்கள் அப்படி எல்லாமே இருந்துச்சு. நம்ம தேவைன்னு சொன்னால் எடுத்துட்டு போய் அதை பார்க்குற மாதிரி வரும். நாங்கள் வந்து எதுவுமே எடுக்கல, சும்மா நடந்து இதை பார்ப்போம்னு அந்த செட்டப்ல தான் போனேன். பட் எங்களுக்கு நடந்து களைச்சு போயிட்டேன்னு சொல்றேன். வாகனம் எடுத்துட்டே போயிருக்கலாம் போல அப்படின்ற மாதிரி கடைசியா போயிட்டு என்ன சொன்னா அவ்வளோ பெரிய வளாகம், அதை சுத்தி பார்க்கவே ஒரு நாள் போதுமானு கேட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நாள் போதாது, 2 நாள் ஃபுல்லாவே நின்று பார்த்தாதான் அதை ஒழுங்கா கிளியரா பார்த்துட்டு வர மாதிரி இருக்கும். முன்னுக்கு போற வழியில வந்து அழகான அந்த குட்டி குட்டி பேர்ட்ஸ் எல்லாம் வச்சு, லவ் பேர்ட்ஸ் எல்லாம் வச்சு செட்டப்ல இருந்துச்சு. பாக்குறதுக்குமே அவ்வளோ அழகா இருந்துச்சு. பிள்ளைகளுக்கு வந்து சொல்ல தேவையே இல்லை, அவ்வளோ ஒரு ஃபன் எல்லாமே இருந்துச்சு. அங்க குரங்குகள், இப்படி லவ் பேர்ட்ஸ் வச்சிருந்தாங்க, டக்ஸ் இருந்துச்சு, அப்படி எல்லா செட்டப்லயுமே இருந்துச்சு. அடுத்து வந்து இது எப்படின்னு சொன்னா அந்த விவசாயம் சம்பந்தப்பட்ட ஒரு செக்ஷனுமே இருக்கு. அங்க வந்து எல்லா வகையான பயிரிடப்பட்டு எல்லாமே அங்க இருந்துச்சு. அன்னாசி அதுகள் அன்னாசி எல்லாம் வந்து அந்த காய்ச்ச மாதிரி அப்படியெல்லாம் பாக்குற மாதிரி இருந்துச்சு. மிச்சமே அழகா இருந்துச்சு. அடுத்தது வந்து ஒரு தொங்கு பாலை செட்டப்புமே இருந்துச்சு. இந்த ஒரு சின்ன ஒரு இதுல வந்து அந்த தொங்கு பாலை செட்டப். மகனை பாருங்க, எனக்கு அவ்வளோ பயம் உயரம்னு சொன்னா அவர் ஆட்டி ஆட்டி இன்னும் பயம் காட்டிட்டு போறாராமன்னு சொல்லி அதுவுமே உண்மைக்குமே அழகா இருந்துச்சு. அடுத்தது வந்து இது பாத்தீங்கன்னு சொன்னா இலங்கையை வந்து நம்ம ஒரு போட்ல சுத்தி பார்த்தா எப்படி இருக்கும் அந்த செட்டப் தான் இது. வந்து ஃபுல்லாவே அந்த உங்களுக்கு அந்த முன்னுக்கு விளங்குறது வந்து நம்மளோட இலங்கையை வந்து வடிவமைச்சிருக்காங்க வளைச்சு வந்து தண்ணியில. இது வந்து சின்ன பிள்ளைகளுக்கு ஒத்த ஒத்த குட்டியா ஒரு போட்டும், பெரிய ஆட்களுக்கு வந்து நம்மளுமே ட்ரை பண்ணி பார்க்குற மாதிரி ஒன்று இருந்துச்சு. பட் இது ஆழமே இல்லை, நம்மளோட ஒரு முழங்காலுக்கு கீழே தான் இருந்துச்சு. இதுதான் வந்து நான் வந்து எல்லாத்தையுமே எனக்கு ஷூட் பண்ண கிடைக்கல. எனக்கு அன்னாசி வந்து அந்த நீர் தடாகத்துக்கு பக்கத்துல இருந்ததால வந்து நான் அதையுமே வீடியோவில் கவர் பண்ணியிருந்தேன். அதையும் நீங்க பாருங்க. அடுத்து வந்து என்னன்னு சொன்னா வீடியோ வந்து யூடியூப்ல அப்லோட் பண்றதுக்கு இந்த நோக்கத்துல தான் போனேன். பட் வந்து எனக்கு அங்கே அந்த செட்டப் வந்து செட் ஆகல. ஒரு சில வீடியோ வந்து கொஞ்சமா அந்த வீடியோ அப்லோட் பண்ற குவாலிட்டியில இல்லாம இருந்துச்சு. பட் நான் அந்த வீடியோவில் ஆட் பண்ணணுங்கிறதுக்காக இதெல்லாம் காட்டணுங்கிறதுக்காக ஆட் பண்ணிக்கிறேன். இது வந்து போற வழியிலே இருக்கு. எல்லா பெயிண்டிங்குமே அங்க இருந்துச்சு. ஒவ்வொருத்தர அந்த கலைகளை வந்து எவ்வளோ அழகா வெளிக்காட்டியிருந்தாங்கன்னு சொல்லி அங்க பாத்தீங்கன்னு சொன்னா விளங்கும். அந்த பெயிண்டிங்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்களுக்கு அது நல்லாவே ஒரு பிரயோசனமா இருக்கும். இங்கிருந்து போகும்போதே வந்து நிறைய இடங்கள் இருக்கு. அதாவது எனக்கு போகும்போது வந்து நான் வீடியோ ஷூட் பண்ணவே இல்லை. சரியான களைப்பு, நீ வேற சின்னவரையும் கூட்டிட்டு போகணும், அவரையும் தூக்கிட்டு போகணும். அதை எதிர்பார்க்கல தானே, அவ்வளோ பெரிய வளாகமா இருக்கும், நடந்தே பார்ப்போம்னு சொல்லி அந்த நோக்கத்துல போனா அங்க வந்து உண்மைக்குமே நடந்து போறது அவ்வளோ கஷ்டமா இருந்துச்சு. அதனால போற வழியில எனக்கு வீடியோஸ் எல்லாம் எடுக்க கிடைக்கல. நான் வரும்போது உங்களுக்கு சும்மா அந்த நாங்க வரும்போது வந்து ட்ரெயின்ல வந்து ட்ரெயின் செட்டப்ல இருக்கிற ஒரு வாகனத்துல வந்தேன். அப்ப அதுல வரும்போதே நான் உங்களுக்கு சும்மா ஒரு வீடியோ மாதிரி கவர் பண்ணிக்கிறேன். இன்ஷால்லா இன்னுமே வேலை நடந்துட்டு இருக்கு. அங்க வந்து இன்னுமே ஃபுல்லாவே கம்ப்ளீட் ஆகல. இன்னும் பெரிய பெரிய நீர் தடாகங்கள் செட்டப்ல வந்து அங்க வேலை நடந்துட்டு இருக்கு. இன்ஷால்லா அதுவுமே வந்து கூடிய சீக்கிரம் வரும்னு சொல்லியிருந்தாங்க.
அப்போ நான் வரும்போது அந்த ட்ரெயின் செட்டப்னு சொன்னேனே, அதில் வரும்போது நான் உங்களுக்கு ஒரே டைமில் அப்படியே வீடியோ மாதிரி கவர் பண்ணிக்கிறேன். சும்மா என்னால் ஏழுமான அளவுக்கு நான் வீடியோவில் வந்து எடுத்துக்கிறேன். இன்ஷால்லா பாருங்கள். அடுத்து வந்து நிறைய க்ரௌட் தானே, வீடியோ எடுக்கிறது வந்து நிறைய பேருக்கு வந்து அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். நம்ம அப்படி ஃபோனை தூக்கி வச்சுட்டு வீடியோ எடுக்கும்போது நிறைய பேர் வந்து அதை விரும்ப மாட்டாங்க. அதனால வந்து நான் கட் பண்ணி கட் பண்ணி வீடியோ, எனக்கு அவ்வளோ சங்கடமாக இருந்துச்சு வீடியோ எடுக்கிறது. சும்மா யாருமே இல்லைன்னு சொன்னால் நார்மலாக நம்ம வீடியோ எடுத்துகிட்டு வரலாம். அது வந்து நிறைய பேர் இருந்ததால எனக்கு வீடியோ எடுக்க எனக்குமே அன்கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. அதனால ஓரளவுக்கு நார்மலாக கவர் பண்ணிக்கிறேன்னு நினைக்கிறேன். கட்டாயம் வந்து எல்லாருமே போய் பாருங்க. உண்மையிலேயே ஒர்த்தான ஒரு இடம். பிள்ளைகளும் சரி நம்மளும் சரி என்ஜாய் பண்ணி பார்க்கறதுக்கு வந்து அவ்வளோ ஒரு பிரயோசனமான ஒரு இடம். நீங்கள் அங்கே போனீங்கன்னு சொன்னால் இது வந்து ஒரு பழங்காலம் சம்மந்தப்பட்ட அப்படி ஒரு செட்டப் தான் சொல்றேன். இது வந்து புலம்பெயர் தமிழர்களின் ஆக்கம் அப்படின்ற ஒரு இதுல தான் சொன்னாங்க. அங்க இருக்கிற பேரெல்லாம் நெய்தல், குறிஞ்சி, முல்லை அப்படியான அந்த சுத்த தமிழ் பேர்களாவே இருந்துச்சு. உண்மையிலே பாக்குறதுக்கு அவ்வளோ ஒரு அழகா இருந்துச்சு. ஒவ்வொரு வாகனங்களுக்கும் ஒவ்வொரு நேம் போர்ட் போட்டு அது அப்படி அந்த உண்மையிலேயே பெஸ்டான ஒரு பிளேஸ். கட்டாயம் வந்து எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்க. அவ்வளோ ஒரு worth, அவ்வளோ ஒரு பிரயோசனமா இருக்கும். உங்களோட பிள்ளைகளும் சரி நீங்களும் சரி என்ஜாய் பண்ணி பார்க்கறதுக்கு பெஸ்டான ஒரு பிளேஸ். நிறைய கேமுமே இருந்துச்சு. எல்லாருமே ஃபன் பண்ணிட்டு வாங்க. இன்ஷால்லா போய் இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நானுமே போனால் இதை விட டீட்டெயிலாக வந்து நான் இதை வந்து வீடியோ ஷூட் பண்ணி கவர் பண்ணி போடுறது கட்டாயம் வந்து நான் ட்ரை பண்ணுவேன்.